Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் திரு வி எஸ் ராமன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாங்க. அப்போ அஞ்சு கட்ட தேர்தலிலேயே முன்னூற்று பத்து இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி பிடிச்சிருச்சு அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறாரு. அப்போ சொல்கிறாரு, அஞ்சு கட்ட தேர்தலில் நாங்கள் தான் முன்னிலையில் இருக்கிறோம், இந்தியா கூட்டணி தான் முன்னிலையில் இருக்குது, தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லை அப்படிங்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது எதிர்க்கட்சிகள் என்பது வந்து எப்பொழுதுமே ஆளுங்கட்சிகளை வந்து வசைப்பாடினால்தான் எதிர்க்கட்சியான ஒரு நிலைப்பாடு உருவாக இருக்க முடியும். ஏற்கனவே நம்முடைய மதிப்புமிக்க பிரதமர் மோடி அவர்களை சொல்வார், எதிர்க்கட்சியே இந்தியாவில் இல்லைன்னு சொல்கிறார். எனக்கு அதுவே வருத்தமாக இருக்குன்னு ரெண்டு ஆளுக்கு முன்னால் தான் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார். ஸோ இன்றைக்கி உள்ள நிலைப்பாடு என்ன, இந்த ராகு கேதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மத நம்பிக்கையாளர்களுக்கு தெரியும். ராகு கேதுக்கு வந்து எங்கேயுமே சொந்த இடம் கிடையாது. எவனாவது ஒரு இளிச்சவன் வந்து அவன் மேலே உட்காந்துக்கிட்டு ஏமாற்றிட்டு அப்படியே போய் அவனை கஷ்டப்படுத்திட்டு இல்லாத பொழுதெல்லாம் இது பண்ண இல்லாத பொழுது இல்லாத பிரச்சனைகள்லாம் உருவாக்கிட்டு ஓடிடுவார் வந்து. ஸோ அதே போல் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு என்ன, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்தியாவில் உள்ள மக்கள் கையை கைகழுவி விட்டார்கள். இனிமேல் இந்தியாவில் கைக்கே வேலை இல்லை, காங்கிரஸ் கட்சிக்கு குட் பை. இப்போ சமீபத்தில் கூட இப்போ நம்முடைய உள்துறை அமைச்சர் இப்போ அமித்ஷா அவர் சொல்லியிருக்காரு, ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு இந்தியாவை இந்தியாவில் காங்கிரஸ் கட்சியை பைனாக்குலர் வச்சு தான் பார்க்கணும், அந்த லெவலுக்கு தள்ளப்பட்டு பட்டு விடுவார்கள்னு சொல்கிறாங்க. ஸோ அதே போல் காங்கிரஸ் கட்சிக்கு என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு எங்கேயுமே அவங்களோட கட்டமைப்பு உருவாக்க முடியல. அப்போ அவங்க குறுக்கு வழியாக கையாண்டதுன்னா பாஜக மீது ஒரு எதிர்ப்பான ஒரு நிலைப்பாடை உருவாக்கி அதில் வந்து இந்த குரு குணா படத்தில் கமலஹாசன் சொல்கிற கண்மணி பொன்மணி அன்போடு அப்படி அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை உருவாக்க அந்த வசனத்தை எழுதுகிற போல் காங்கிரஸ் கட்சியை கூடவே ஆம் ஆத்மி, இங்கே உள்ள தமிழ்நாட்டில் திமுக, விடுதலை சிறுத்தை கட்சிகள், காங்கிரஸ் க கம்யூனிஸ்ட் கட்சிகள், சமாஜ்வாதி கட்சிகள், திரிணாமுல் காங்கிரஸ், அதாவது கீரியும் பாம்புமான உள்ள நிலைப்பாட்டை உள்ளவங்க கூட கூட சேர்ந்து வாங்க வாங்க பழகலாம் என்ன சொல்கிறது மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒரு டீல் டீல் பண்ணுறாங்க. ஸோ அந்த கூட்டணிக்குள்ளே ஐஎன்டிஏ கூட்டணிக்குள்ளே யாருக்குள்ளேயும் ஒற்றுமை கிடையாது. உதாரணத்துக்கு மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சொல்வார், தேர்தலுக்கு பிறகு என்ன எப்படின்னு யோசிச்சுக்கலாம் என்ன அவங்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. இங்கே க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட்டு, திமுக, காங்கிரஸ், சிறுத்தை எல்லாம் ஒரு கூட்டணியாக இருக்கிறாங்க. அதே கேரளா பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் தனியாக நிற்கிது, காங்கிரஸ் தனியாக நிற்கிது. ராகுல் காந்தி அவர்களை வயநாட்டில் நிற்கிற அந்த தொகுதியில் வந்து அவ்வளோ கேவலமாக கம்யூனிஸ்ட் எம்எல்ஏக்கள் பேசுகிறாங்க. மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் வயநாடு தொகுதியில் டோர் டோராக போய் ஓட்டு போடாதீங்கன்னு பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே கேரளாவினுடைய முதலமைச்சரான பினராயி விஜயன் அவர்கள் கூட என்ன சொன்னார், ராகுல் காந்தி வந்து அமுல் பை பேபி என்ன இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. இன்னொரு படி ஏறி போனால் கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்எல்ஏ என்ன சொல்கிறாருன்னா, ராகுல் காந்தியுடைய ஜீன்ஸை செக் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு கூட்டணிக்குள்ளே முரண்பாடான கருத்துக்கள். இப் ஆமாம், தரக்குறைவான தனி மனித விமர்சனம் கேவலம்னு கேவலமாக பண்ணுறாங்க.
குறைவான விமர்சனங்கள்.
அதே மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க, காங்கிரஸ் இந்தியாவில் மொத்தமாக நாற்பது சீட்டு வரை வரான்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி முரண்பாடான கருத்துக்கள். இப்போ இதில் என்னென்னா காங்கிரஸுக்கு என்னென்னா அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல் லட்சிக்கு திகார் ஜெயிலேருந்து வெளியே வந்தார், ஜாமீனில் வெளியே வந்தார். ஜாமீனில் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த எதிர்கட்சியும் அரசியல் கட்சியை யாருமே நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியும் கூட அவர் என்ன பண்ணார், ரெண்டாம் தேதி திரும்பவும் ஜெயிலுக்கு போக போகணும்ல, போகணும் மட்டும் ரெண்டாம் தேதி போய்ட்டு ஒரு நாலாம் தேதி ரிசல்ட் வந்தோன்னே நிரந்தரமாக உள்ளே போயிடுவாங்க. ஏன்னா பிரதமர் அதான் சொல்றாரு, நாலாம் தேதிக்கு பிறகு ஊழல்வாதிகள் அனைவரும் சிறைக்கு செல்வார்கள், ஊழல்வாதிகள் மக்களிடம் பணத்தை கொள்ளையடித்த வைத்த பணத்தை மீட்டு அது ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை அவர் சொல்றார். அதுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. காரணம், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து வந்து யோகி ஆதித்யாவுடைய முதல்ல அங்கே நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா ரவுடிகள் நிலக்கபலீகரம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பாவங்கள்லாம் என்கவுண்டர் போட்டு அவங்களுடைய இடங்களை கை கையகப்படுத்தி வீடு கட்டி கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்குறாங்க. அது நல்ல ஒரு திட்டங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு முன் உதாரணம் தான் அது வந்து. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்தியாவை பொறுத்தவரையிலும் அமித்ஷா சொல்கிறாரு, ஐந்து கட்ட தேர்தலில் நாங்கள் முன்னூற்றி பத்து சீட்டு கைப்பற்றி விட்டோம் என்று சொல்கிறாங்க. அதே இந்தியாவுடைய காங்கிரஸ் கட்சியில் மல்லிகார்ஜுன கார்கே இல்லை, நாங்கள் தான் வெற்றி பெற்றோம்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, இவர்களுக்கு உள்ள பிரச்சனை என்னவென்றால் ஐஎன்டிஏ கூட்டணிகள் ஒற்றுமையின்மையாக உள்ளது. இது மக்கள் மத்தியில் நாங்கள் ஒற்றுமை இருக்கிற மாதிரி ஒரு பாவனை காட்டுறதுக்கு பிஜேபியை தொடர்ந்து அவங்க வந்து ஏதாவது ஒன்று சொல்லணும். காரணம்னா இந்த முறை காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வியூ என்ன பண்ணாங்கன்னா, கர்நாடக கர்நாடகா மாநிலத்தில் எப்படி வெற்றி பெற்றார்களோ குறுக்கு வழியில், அதே மாதிரி குறுக்கு வழியில் இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வரலாம் என்று ஒரு கற்பனை கொற்றாங்க பண்ணுறாங்க. இதுக்கு எல்லாமே டப்பிங் வாய்ஸ் யாருன்னா, வெளிநாட்டிலிருந்து வெளி காங்கிரஸ் கட்சியுடைய வெளி அயலக பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய சாம் பிரிட் ரிட்டோ என்பவர் தான் இந்த இந்து மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, இந்தியாவில் மத ரீதியாக, ஜாதி ரீதியாக, மொழி ரீதியாக மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி கலங்கிய கூட்டில் மீன் பிடிப்பது போல் மீன் பிடித்து விடலாம் என்று காங்கிரஸ் கட்சியுடைய திட்டம். அந்த சாம் பிரிட் ரிட்டோருடைய மனநிலை எப்படி என்றால், பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவில் ஆட்சி அமைச்சாங்க. அப்போ வந்து இங்கிலாந்துடைய பிரதிநிதியாக உளவுத்துறை அதிகாரியாக கர்ஸ்டல் வில்லின்னு ஒரு வெள்ளைக்காரங்க இருந்தாங்க. இந்த வெள்ளைக்கார அதிகாரி என்ன பண்ணான்னா, இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு பாடுபடுகிற தலைவர்களை ஏபிசின்னு பிரித்தாங்க. அந்த ஏ கிரேட் ஆட்கள் எல்லாமே எப்படியாவது தூக்கில் போட்டு சுட்டு கொல்லணும் உள்ள நிலைப்பாட்டில் தான் இன்றைக்கி வந்து பாலகங்காதர திலகர், வ உ சிதம்பரம் பிள்ளை, நம்முடைய வீர சவார்கர், அவருடைய சகோதரர்களான கணேஷ் சவார்கர், தாமோதர சாவர்கர் எல்லாம் வந்து மிகப்பெரிய கொடுமையான ஒரு நிலைப்பாடை உருவாக்கி இங்கிலாந்து அரசாங்கத்தில் ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாரு. அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது தான் அந்த ஏ கிரேடு உள்ள தேச போராட்டத்துக்காக போடுபட்ட தலைவர்கள் எல்லாம் நாடு கடத்தினாங்க. இந்த திட்டத்தை மதன்லால் திங்காரா என்ற சுதந்திர போராட்ட தியாகி, அவர் வந்து சவார்கருடைய சீடர், அவர் தான் நோட்டமிட்டு இதை கரெக்டாக எப்படி கண்காணிக்கிறது, இங்கிலாண்டிலே போய் அங்கே ப பாரிஸ்டர் படம்லாம் படிக்கிறதுக்காக நிலைப்பாடு உருவாகி இந்த கர்சன் வில்லி ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறார், இசை நிகழ்ச்சிக்கு போகிறாரு. அந்த இசை நிகழ்ச்சிக்கு போகும்போது தான் மதன்லால் திங்காரா துப்பாக்கியால் அவரை சுட்டுக் கொள்கின்றார். வரலாறு படைத்தது. அதன் பிறகு தான் இங்கிலாந்தினுடைய அந்த ராணிகளும் சரி, அங்குள்ள அரசாங்கமும் சரி, இந்தியாவில் இவ்வளோ பெரிய மூர்க்கத்தனமான ஒரு தேசபக்தர்கள் நம்முடைய நாட்டில் வந்து இவ்வளோ பண்ணுறாங்கன்னா அவங்க நாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் அடக்குமுறையை தீவிரப்படுத்தும் போது தான் அங்கே வந்து அந்தமானில் வந்து சிறைச்சாலையில் கொண்டு மிக அந்தமான மாதிரி நிறைய சிறைச்சாலை கட்டி கொடுமையிலும் கொடுமைப்படுத்தினாங்க. ஸோ இந்த கொடுமையான சிந்தனையான அந்த வெள்ளைக்கார அரசாங்கத்துக்கு இந்தியா தலைவர்கள் மீது எப்படி அடக்குமுறையை கையாண்டார்களோ அதே போல் இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை மக் மக்களையும் அதை சார்ந்த சமய சடங்குகளை ஏற்படுத்தக்கூடிய தலைவர்கள் மீதும் சித்தரித்து மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள மக்கள் நிறத்தாலும் இனத்தாலும் மொழியாலும் எப்படிப்பட்டவர்கள் கொண்டு கேவலமாக சித்தரித்து பேசுவதுதான் அந்த காங்கிரஸ் கட்சியுடைய அயலக பிரிவு தலைவரான சாம் ரிட்டோ அவர்கள். அதைத்தான் இந்த பிரச்சனை தமிழ்நாட்டில் எப்படி சனாதனத்தை உதயநிதி பேசி எப்படி இந்தியா முழுவதும் கொந்தளிப்பானதோ அதே போல் சாம்பிரிட் ரிட்டோவுடைய வார்த்தையும் கொந்தளிப்பானது. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ம மதுரையில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடு மேய்ச்சது போல ஆச்சு, அண்ணனுக்கு பொண்ணு போத்த போல ஆச்சு. போகிற காங்கிரஸ்காரங்க எப்படி, அப்பா நீ மேட்டரை பற்ற வச்சுட்டா மேட்டு பெருசாகிட்டு உள்ளதும் போச்சு, நுழைக்க நேரக்கூடாது, அதனால் நீங்கள் தற்கத்தலமாக நாங்கள் உங்களை கட்சியிலேருந்து நீக்கிறோம், எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம், அதுக்கு பிறகு என்ன பொழுது பொழுது விடிந்ததும் இன்றைய பாண்டிய நாடே என் பாட்டிற்கு அடிமை என்று கற்பனையான மனக்கோட்டையில் காங்கிரஸ் மிதக்கின்றது. அந்த கற்பனை மனக்கோட்டையில் காங்கிரஸ் மிதக்கின்றதெல்லாம் பாஜக காங்கிரஸ் செய்யக்கூடிய துரோகச் செயல்களை மக்களிடம் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து இந்த நாட்டினுடைய தேச மக்கள் பாஜக பின்னால் தான் இருக்க வேண்டும் இருக்கிறார்கள் என்ற மனநிலையை பாஜக தலைவர் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை மக்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அரசியல் தலைவர்களும் புரிந்து கொண்டார்கள். இதை வெளிப்படையாக சொல்ல முடியாது. கீழே விழுந்தாலும் மீசையில் மண் விட்டலாம்னு சொல்லுவது மாதிரி காங்கிரஸ் கட்சி நாங்கள் தான் வெற்றி பெறணும் சும்மா ஒரு புரோடா விடுறாங்க. அந்த புரோடாவுக்கு பதில் தான் பாஜக வந்து தொடர்ந்து அஞ்சு கட்ட தேர்தல் நாங்கள் தான் ஜெயிப்போம்னு நிலைப்பாடு ஒரு இருக்குது, அந்த மனநிலை இருக்குது.
பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.